உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டியில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து மூன்று வயது சிறுமி வந்து செப்டிக் டேங்க்கில் விழுந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஒரு நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை பற்றிய காணொளி தான் இது. வந்து எதற்காக இந்த காணொளி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு நாடகம் நடத்தியிருக்காங்க அந்த ஸ்கூல். இதுக்கு கவர்மெண்ட்டு சப்போர்ட், தனியார் ஸ்கூலுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசு இருக்குது போல் தெரியுது. ஏன்னா குழந்தைய அடிச்சிருப்பாங்க போல், குழந்தை வந்து இறந்துருச்சு போல், தூக்கி செப்டிக் டேங்க்கில் போட்டுட்டு அப்புறம் எடுத்துட்டு குழந்தை தவறி விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டானுங்க இவனுங்க. ஏன்னா இதை வந்து எந்த வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்ற வீடியோவில் இப்போ தான் நான் பார்த்தேன். ஸோ நானும் என்னுடைய சேனலில் வீடியோ போடணும்னு நினச்சேன். ஏன்னா மக்கள் சேனல் தமிழான்னு வச்சுருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நான் வந்து அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மூன்று வயசு குழந்தை இறந்துருக்கு, மூணு லட்சம் நிதி உதவி கொடுத்துருக்காங்க, மூணு பேரை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. இதில் இதில் அந்த இலுமினாட்டிகளோட சதி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஐந்தாம் தமிழர் சங்கம் வந்து அப்படி தான் சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து என்னென்னா, நான் பொதுவாக நான் இப்படி பார்த்துக்கிறேன். அதாவது ஒரு தவறு நடந்துடுச்சுன்னா அதில் வந்து ஒரு உண்மையை ஒத்துக்கணும். குழந்தைங்களை அடிக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது தனியார் பள்ளிக்கூடத்தில். அந்த பள்ளிக்கூடத்தை சீல் வைக்கிறதுக்கு திராவிட மாடல் அரசுக்கு துப்பு இல்லை. இந்த திராவிட மாடல் அரசு எல்லாமே வந்து நடந்து முடிஞ்ச பின்னாடி தான் நீங்கள் போய் அங்கே போய் உங்கள் இது நாடகத்தை நடத்துவீங்க. முன்னாடியே எதையும் செய்ய மாட்டீங்க. ஒரு சட்டத்தை உருப்படியாக போட முடியலை. இப்போ தான் அஞ்சாண்டு சிறைன்னு சொல்லியிருக்கீங்க பெண்களை பின்தொடர்ந்தால். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்தால் மரண தண்டனை, தூக்கு தண்டனைன்னு இப்போ கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் முதலையே கொண்டு வந்திருக்கணும். ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கீங்க. அதை நான் இன்னொன்று இன்னொன்று என்ன சொல்லிக்கிறேன்னா, அந்த மூன்று வயது விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு மூன்று வயது குழந்தை இறந்துருக்காங்க. இப்போவும் கூட இந்த திராவிட மாடல் அரசு அதுலேயும் நாடகம் தான் நடத்திருக்காங்க. மூணு லட்ச ரூபாய் கொண்டு போய் செக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க தூக்கி வீசிட்டாங்க அவங்க அம்மா. ஸோ கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டு குழந்தை இறந்ததுக்கு மூணு லட்சம் கொடுக்குறீங்க. இப்போ அந்த பள்ளிக்கூடத்து மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? நான் அதான் கேட்குறேன். பள்ளிக்கூடத்து மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டார்களா இவர்கள் அப்படின்னு நான் கேட்குறேன். ஏன்னா வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த அரசாங்கத்தை திட்டி வீடியோ போடுறதா நான் டெய்லி போடலாம் போல். ஸோ இப்போ நமக்கு தான் டேட்டா பத்தாது. காலையில் ஒரு வீடியோ, நைட்டு ஒரு வீடியோன்னு. ஸோ இப்போ நாளைக்கெலாம் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடாமல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும்னா அந்த இறையாட்சி தேவை. இதுக்காக தான் நாங்கள் குரல் கொடுக்குறோம். அந்த இறையாட்சி தேவை என்றால் மக்கள் தயவு செஞ்சு விழிப்புணர்வை அடைந்து இந்த அரசியல் கட்சிகளுக்கு பின்னாடி போகாதீங்க. மெயினாக திராவிட மாடல் அரசு தேவையே தேவையே இல்லை நமக்கு. வந்து இந்த ஐந்தாண்டு சிறை தண்டனை பெண்களை பின்தொடர்ந்தால், தூக்கு தண்டனை பாலியல் வன்கொடுமை செய்தால், இதெல்லாம் முதலே கொண்டு வந்தால் ஸ்ரீமதின்ற பொண்ணுக்கு இன்றைக்கி நீதி கிடச்சிருக்கும். ஆனால் அதையும் மூடி மறைச்சிங்க. ஸ்ரீமதி இறந்தப்ப அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து மூடி மறைச்சது திராவிட மாடல் அரசு. அந்த குற்றவாளியை காப்பாற்றினீங்க.
அந்த பள்ளிக்கூடத்தை சீல் வைக்கிறதுக்கு உங்கள் திராவிட மாடல் அரசுக்கு திராணி இல்லை. இப்போ விக்கிரவாண்டியில் மூணு வயசு சின்ன குழந்தை, ஸ்கூலுக்கு போன குழந்தைய கொன்னுட்டானுங்க. அந்த ஸ்கூல் தனியார் ஸ்கூல் தான். ஸோ இப்போ அதையும் காப்பாற்ற உங்கள் திராவிட மாடல் அரசுக்கு அந்த பள்ளிக்கூடத்தையும் சீல் வைக்கிறதுக்கு திராணி இல்லை. திராணியற்ற அரசு. அம்மையார் ஜெயலலிதா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, திராணி இருக்குது அவங்களுக்குன்னு கேட்டிருப்பாங்க சட்டசபையில். அதுமாதிரி திராணி இல்லாத அரசு தான் இந்த அரசு வந்து. ஒரு ஆளுமை இல்லாத அரசு. ஓ, எதுக்கு இந்த ஆளுமை இல்லாத அரசு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஆட்சியை கலைத்து விட்டு போங்க. குடும்ப ஆட்சி இது மன்னர் இதாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்பா, அப்புறம் மகன், அப்புறம் அவரோட மகன், அப்புறம் அங்கிட்டு என்ன இந்த மூணு தலைமுறை வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் அடுத்து இன்னொரு திரையும் காட்டிக்கிட்டு இருக்கான். அடுத்து ஏதோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கான் உதயநிதி பையனை. ஸோ இப்போ திராவிட மாடல் அரசுக்கு ஒரு ஆட்சியை வந்து ஒழுங்காக நடத்துறதுக்கு அங்கே வந்து ஒரு ஒரு இது இல்லை, ஒரு தைரியம் இல்லை, ஒரு அவலட்சணமாக தான் இருக்குது அந்த ஆட்சி. அதிகாரிகள் வந்து இஷ்டத்துக்கு ஊழல் பண்ணுறாங்க இந்த ஆட்சியில், லஞ்சம் வாங்குறாங்க. இதெல்லாம் தட்டி கேட்க திராணியற்ற அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு குழந்தைகள் இறந்து போனால் ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடத்தை சீல் வைக்க முடியல, ஒரு நேர்மையாக ஒரு விசாரணை நடத்த முடியல. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய கொடுமை நடந்திருக்கு, ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்திருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆட்சியை பற்றி பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே போகலாம் மக்களே, எவ்வளோ வேணால் பேசலாம். ஆனால் நமக்கு தான் அந்த என்ன சொல்கிறது, நேரமும் அந்த இதுவும் வீணாகிக்கிட்டு இருக்குது. ஸோ இறையாட்சி எப்போ அமைய போகுது? பிப்ரவரி எட்டில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து எப்படியாவது இந்த இறையாட்சியை பூமியில் அமல்படுத்தணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் ஒரு தவறு நடந்தால் பரவாயில்லைங்க, ஒரு விபத்துன்னா ஏற்றுக்கலாம். திட்டமிட்டே குழந்தைய அடித்து கூட உள்ளே போட்டிருப்பாங்கன்னு தோணுது. இல்லை அடிச்சுட்டான், சரி ரைட்டு, ஸ்கூல் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை, ஏன் ஆசிரியரை கைது செய்யலை, மூணு பேர் மட்டும் கைது பண்ணியிருக்காங்களா, ஏன் ஸ்கூலை சீல் வைக்கலை? கைது பண்ணால் மட்டும் போதுமா? ஸ்கூலை சீல் வைக்கணும். ஏன்னா தனியார் பள்ளிக்கூடங்கள் தவறு செஞ்சாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தை தயவு செஞ்சு சீல் வச்சுட்டு அதை அரசுடைமையாக மாற்றுங்க. அப்போ தான் தனியார் பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு தைரியம், அதாவது பயப்படுவான். லைசன்ஸை கேன்சல் பண்ணுங்கள், தமிழக அரசின் அங்கீகாரத்தை ரத்து செய்யுங்க, ஸ்கூலை பூரா முதல்ல ஆய்வு செய்யுங்கள். கழிவுநீர் தொட்டி ஏன் ஓப்பனாக இருக்குது அந்த கேள்வி எழுப்புனீங்களா? அதை போய் எழுப்பி அந்த குழந்தை இறந்தா பின்னாடி இனி என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேன், ஸ்கூல்லெல்லாம் போய் ஆய்வு செய்ய வேண்டும், காலேஜெலாம் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் போய் ஆய்வு செஞ்சு அதெல்லாம் வந்து அவர் ப்ராப்பராக வந்து என்ன பண்ணணும்னா அந்த அங்கீகாரம், தமிழ்நாடு அரசோட அங்கீகாரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன மாதிரியான வசதிகள் இருக்குது, மாணவர்களை வந்து எப்படி நடத்துகிறாங்க, எப்படி ஃபீஸ் வாங்குறாங்க, அதெல்லாம் முதல்ல செக் பண்ணணும் அரசாங்கம் வந்து.
ஸோ இப்போ எதுக்காக நான் அந்த வீடியோ போட்டேன்னு பார்த்துக்கோங்க. அதான் நாட்டில் தொடர்ந்து அநியாயமாக அட்டூழியம் பெருகிட்டு இருக்கு, அதர்மம் வந்து தலை தூக்கிட்டு போயிட்டுருக்கு. அதனால தான் என் சேனலில் வீடியோ போட்டேன். அதர்மம் எங்கெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நான் கண்டித்து வீடியோ போடுவேன். இதற்கு தான் என்னோடய சேனலை நான் ஓப்பன் பண்ணேன். ஏன்னா இம்மார்டல் தலைப்பில் மட்டும்தான் வீடியோ போடுவேன்னு கிடையாது. பார்த்தோம்னா நாட்டின் வளர்ச்சி திட்டத்தை பற்றி எந்த சேனல்லையுமே பேச மாட்டேன்றாங்க. டெய்லி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை அதை பற்றி பேசுவான். யார் மேலே தப்பு, திமுக மேலே தப்பா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. பிஜேபியும் திமுக மாறி மாறி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா திமுக திமுக குறை சொல்லும், திமுக அண்ணா திமுக குறை சொல்லும். இப்படியே தான் காலத்தை கடத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து வளர்ச்சி திட்டத்தை பற்றி ஒரு ஏதாவது ஒரு திட்டங்கள் இருக்கா? ஒரு வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி ஏதாவது தொலைநோக்கு பார்வையோடு ஏதாவது திட்டம் கொண்டிருக்காங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ டாஸ்மாக் கடையில் வந்து வருமானம் வந்து கம்மியாக போயிருக்கு அப்படின்னு பேசுவாங்க. இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த ஆட்சி. ஸோ இறையாட்சியை சீக்கிரம் அமல்படுத்தணும். அதுக்கு தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மக்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்கள். டிவியை திறந்தாலே, யூடியூப்பை திறந்தாலே எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, விபத்து இப்படி தான் இருக்குது. பாலியல் வன்கொடுமை இப்படி தான் இருக்குது. சட்டங்களை சரிவர செய்யணும், ஆட்சியை சரியாக நடத்தணும். இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா நமக்கு வந்து இதாகுது, நம்ம பார்க்குற மக்களுக்கு வேதனையாக இருக்குது. ஸோ இப்போ இறையாட்சி அம்ம அமல்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இறையாட்சி வந்துச்சுன்னா எல்லாம் சரியாகிவிடும். சட்டங்களை கடுமையாக்கணும். இன்னொன்று, இந்த இலுமினாட்டிகளை ஒழிச்சிட்டாலே பாதி பிரச்சனை சரியாயிடும். ஏன்னா ஐந்தாம் தமிழர் சங்கம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையுமே இலுமினாட்டிகளை பற்றி தான் குறை சொல்கிறாங்க. ஸ்ரீமதி மரணத்துக்கு இலுமினாட்டிகள் தான் காரணம்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் இப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்போ தமிழன் ஒருத்தன் ஆட்சியை பிடிக்க வேண்டும், தமிழன் ஒருத்தன் ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஐந்தாம் தமிழர் சங்கம் கூட ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஏதோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து கொடியெல்லாம் ஏற்றுனாங்க, ஒரு அஞ்சு மாவட்டத்தில் கொடியெல்லாம் ஏற்றுனாங்க. ஏதோ ஐந்தாம் தமிழர் சங்கம் கொடியெல்லாம் ஏற்றிருக்காங்க. ஆனால் அவங்க எலெக்ஷனை சந்தித்தாலும் ஜெயிக்கிறது கஷ்டம் தான். ஸோ இப்போ இறையாட்சி அமைஞ்ச அமையணும், இம்மாற்றல் வரணும், வந்தால் தான் சரியாக வரும். இந்த திமுக மட்டும் தயவு செஞ்சு அகற்றி விட்டு ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இறையாட்சி அமல்படுத்தணும். அதற்கு அதை நோக்கி தான் நம்ம எல்லாரும் பயணிச்சுட்ருக்கோம். அப் அது வந்து சீக்கிரம் இந்த ஆண்டு அதனுடைய தொடக்கம்னா அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் அதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.